பருப்பும் கார வகைகளும் கலக்காமல் செய்தால் அது பிரசாதம் ஆகிடும். இதெல்லாம் கலந்து செஞ்சால் படையல் ஆகிடும். சரி, இந்த படையலுக்கும் பிரசாதத்துக்கும் என்ன வேறுபாடு? இப்போ இது கலந்து செய்கிறதுனால என்ன, கலக்காமல் செய்கிறதுனால என்ன? எல்லாம் இறைவனுக்கு தானே நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதில் ஒரு உதாரணமான ஒரு வேறுபாடு நான் சொல்கிறேன். இப்போ என்ன உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுறீங்க, கூப்பிட்றதுக்கு முன்னாடியே சுவாமிஜி உங்களுக்கு என்ன பிடிக்கும் நாங்கள் அதை செஞ்சிருவோம் அப்படின்னா, அப்போ எனக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் செய்து வைத்தால் அது பிரசாதம். எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சமையல் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா அது பிரசாதம். நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். ஏன் அப்படின்னா எனக்கு பிடிக்குங்கிறதுனால அதை நான் விரும்பி சாப்பிட்ருக்கிறது உண்டு. அப்பா நம்மளை கேட்டாங்கப்பா, நமக்கு என்ன பிடிக்குமோ செஞ்சாங்கப்பா அந்த நம்ம பூஜை பண்ண வீட்டில் அப்படின்னு ஒன்று. அடுத்ததாக உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை எனக்கு கொடுக்குறீங்க உங்கள் வீட்டுக்கு நான் வரும்போது அப்படின்னா அதுக்கு பேர் படையல்.